பாறை தானே?
பெரிய பாறையா எடுத்து போட்டு.
பெரிய பாறையா போடுங்க. எவ்வளோக்கா? ஒரு கிலோ 200 ரூபாயா? நல்லா பெருசா போடுங்க தேங்காய் பாறை இருக்கிறதுலயே. நேத்து வந்ததாக்கா அது? இன்னைக்கு போல நாங்க போட்டுக்கு.
அங்க போட்டு அவங்க எங்க கிட்ட தான் வாங்கினாங்க.
ஓஹோ. ஸோ தேங்காய் பாறை ஒரு கிலோ 200 ரூபா எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட்ல. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப காலையில போட்ல போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்களாம். இதை க்ளீன் பண்ணணும் நம்ம. காணாக்கத்தை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு. இவ்வளவு பெரிய காணாக்கத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணது வறுத்து சாப்பிட்றதுக்காக. லெமன் ஜூஸ் போட்டு சில்லி தூள் போட்டு நல்லா தோசைக்கல்லுல ஒரு ஆள் ஒண்ணு சாப்பிட்டாலே சாப்பாடு தேவையில்ல. செமையா இருக்கா? சூப்பரா இருக்கு. இந்தையும் எனக்கு ஒண்ணு போடுங்களா? ஒரு கிலோ போடுங்களா? இது பாருங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கா? வாங்கி சாப்பிடலாமா? சிரிச்சாவது. இங்க பாருங்க, செமையான வஞ்சர மீன். எவ்வளோக்கா இது ஒரு கிலோ?
அது 600 ரூபாமா, 300 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஒரு கிலோ 600 ரூபாயா? இது வந்து அரை கிலோ இருக்கு. அரை கிலோ இருக்கு. எடை போட்டு வாங்கலாம். அரை கிலோ இருந்தா வாங்கிக்கலாம்.
அரை கிலோ தான்.
இது ஒண்ணுதான் இருக்காக்கா?
ஒண்ணுதான்.
மலபார் ஃபிஷ் கறி செய்யணுமா இதுல? இது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா வழவழன்னு.
நீ அந்த தராசை வச்சுட்டு இருந்தா என்னடா?
போன்லெஸ் பண்ணணும். இதையும் போட்டுருங்க. காணக்கத்தை எப்பத்துல இருந்தோ 200 ரூபா தான். எத்தனை நிக்குது பெருசு? ஒரு கிலோ கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல ஒண்ணு
எத்தனை நிக்குது?
6 பீஸ் இருக்குதா?
6 பீஸ் இருக்கு.
7 பீஸ் இருக்கு.
7 இருக்கு. ஏழத்தையும் நல்லா வறுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஒரு கிலோ 60 கிராம் அதிகமாக தான்.
போட்டுருங்க, அதையும் போட்டுருங்க. அந்த தேங்காய் பாறையும் போட்டுருங்க. எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட்ல வஞ்சர மீன், காணாக்கத்தை, அப்புறம் தேங்காய் பாறைலாம் எவ்வளவு சூப்பரா லைவ்லியா கிடைக்குது பாருங்க. ஆமா ஆமா, இங்க ஒருத்தவங்க வந்தாங்களே, மீன் வாங்க தானே வந்தாங்க, போயிட்டாங்க போல இருக்கு அவங்க வாங்காமையே.
யூடியூப் பண்றாங்க.
நானும் நிறைய பார்ப்பேன்.
அப்படியா? ஒரு கிலோ இருக்கு, பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இல்ல இல்ல, கரெக்டா தான் இருக்கு.
போடுங்க, பார்த்து பார்த்து.
காத்துல ஓடுது.
3 நம்ம வந்து 700 ரூபாய்க்கு எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட்ல ஷாப்பிங் பண்ணிருக்கோம். வஞ்சர மீன் ஒரு கிலோ 600 ரூபா, அது வந்து 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஸ்டூல் ஆடிட்டே இருக்குது. தேங்காய் பாறை
அது நீ
ஒரு கிலோ வந்து 200 ரூபா தேங்காய் பாறை. மீன் விற்கிற இடத்துலயே பிடிக்கிற இடத்துலயே வந்து வாங்கியிருக்கோம். சூப்பரா. ஸோ 700 ரூபாய்க்கு இது வரைக்கும் நான் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இதை நல்லா சமைச்சு சாப்பிடலாம். இந்த கவர் ரொம்பிடுச்சு, அடுத்த கவர்ல போடுவோம். சங்கரா வேணாம்க்கா, நண்டு இருக்குன்னு சொல்றாங்க அவங்க, அதை போய் பார்க்கலாம். இங்க வைக்கலாம்ல இப்படி?
இந்த பக்கம்.
திருப்பி காட்டினா அது பெருசா தெரியுமா கையில
ம், நண்டு பாரு. யாரா பிரிச்சாச்சா? எவ்வளோ ஒரு கிலோ? 120ஆ? கொஞ்சம் சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்க்கலாமா? கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருக்க மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்க்கலாம். அப்படியா? எவ்வளோ இது ஒரு கிலோ? 300 ரூபாயா? 250 ரூபான்னு வராதா? இதை காமிங்க. 300 ரூபாயா இது? உரிச்சிடலாம். இது பெருசெல்லாம் இருக்கு. பெருசெல்லாம் தனி ரேட்டா? அது எவ்வளோ? இப்ப பாருங்க, தோலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் எடுக்கணும். அது இதுலயே போட்டுருவா? இது இதுலயே போட்டுடலாமா? ஒன்று ரெண்டு கம்மி கம்மியா இருக்கு போல இருக்கு. எவ்வளோ அது ஒரு கிலோ? பிரிக்கணுமா? அதுலயே பெருசு சின்னதெல்லாம் இருக்கா? ஓஹோ, ஒண்ணு பெருசா இருக்கு. அது எவ்வளவு அந்த டைகர் சைஸ்க்கு இருக்கிறது? 1000 ரூபா. ஒண்ணுதான் இருக்குது. சின்னதா இருந்தா 700 ரூபா. போட்ல இருக்கா? எங்க இருக்க? இங்கதான் வரும். வெயிட் பண்ணணும் போல இருக்கே. பெருசு வாங்கணும்னா வெயிட் பண்ணி தான் வாங்கணும். பெரிய இறா வேணும்னா. அது 300 ரூபாயா? அவங்களுக்கு போற போட்டு தானே இது? ஆனா சக்கரவர்த்தி அவங்களுக்கு போமே. பூமாக்கா அந்த பெரிய இறா கேக்குறாங்க, அனுப்ப சொல்றாங்க. 1000 ரூபாய்க்கு இருக்கும்ல. அப்படியா? இதுல இல்லையா? ஓஹோ, குட்டி குட்டி மீன்லாம் நிறைய இருக்கு பிறகுல. இல்ல செமையா இருக்கு. கழுவுறாங்க எல்லாத்தையும். என்ன போய் எடுத்துட்டு வரணும்? எங்க போய் எடுத்துட்டு வரணும்? ஓ, இங்க எடுக்கிறதுக்கே வரணுமா?
இது எடுங்களா கொஞ்சமா? எடுங்களா குறைக்கணும். கொஞ்சமா எடுத்துக்கோங்க. இறாலு இறாலு பெரிய இறாலு.
இனிமேதான் பொறுக்கணுமா இல்ல?
இல்ல அங்க இப்ப காமிச்சாங்க இல்ல கலப்பா பெருசு சின்ன கலப்பா அது மாதிரி எடுக்கலாம்.
அது மாதிரி இருக்கும். அதுல அள்ளிட்டு வர வேண்டியதா?
அதுல அதுல வந்து தனித்தனியா பொறுக்கி கொடுப்பாங்கல்ல, பெருசு தனியா சின்னது தனியா.
போட்டுக்குள்ள வச்சிருக்காங்களா?
இது எல்லாமே உங்களுக்கு இதுவா இல்ல வேற வேற வியாபாரிகளுக்கு கொடுப்பாங்களா?
இது நம்ம போட்டுதான்.
உங்க போட்டுதா இல்ல? அங்க தனியா வச்சிருந்து வச்சிருந்து கொடுக்குறாரு, யாருக்கும் கொடுக்குற மாதிரி.
அப்படி இல்ல, இங்க இருந்து பொறக்கி எடுத்துட்டு போய் அங்க ஐஸ் வைக்கிறது.
ஓஹோ, அப்புறமா உங்களுக்கு வரும்.
அதுக்கப்புறமா தான் வெளியில வரும். பொறக்கும் போது
கொஞ்ச நேரம் கூட இதுவா பண்ணக்கூடாதுல்ல, அதனால
பொறக்கிறதுன்னா ஐஸ்ல போட்டுருவாங்க. ஐஸ்ல இருந்து இங்க கொஞ்சமா எடுத்து கொடுங்க, நான் அங்க எடுத்து போறேன் கம்பெனிக்கு கொஞ்சமா எடுத்து.
இந்த பேர் ஆள் கட்டேன்
கொஞ்சம் அந்த 1000 ரூபாய் வேறன்றாங்களே அந்த மாதிரி எடுங்களேன்.
1000 1000.
பதினஞ்சு
கொஞ்சம் பெருசா. அதேதான் அதேதான். அந்த சைஸ் எடுங்களேன்.
அவன் கொட்டை ஏறி மாட்டான். அப்படியே ஒரு கொட்டை வெட்டி எல்லாம் எடுத்து போட்டுதான். கீழே
இந்த சைஸ், இந்த சைஸ். அதேதான் அதேதான் இதேதான். அக்கா காமிங்க. அதை 1000 ரூபா தானாக்கா? அதுக்கு 900 ரூபா அப்படிலாம் வராதா?
இல்ல, கம்பெனிக்கு 1100 ரூபா இருக்குது.
அப்படியா? எத்தனை நிற்கும் 1000 ரூபாய்க்கு?
ஒரு கிலோ என்ன 100 கிராம் பீஸ் வந்தாக்கா 10 நிற்கும்.
10. இது 100 கிராமா? ஒன்னே 1/4 கிலோ இருக்கும் போல இருக்கு.
அப்படி இல்லை, 100 கிராம் பீஸ் அவங்க எடுப்பாங்க.
ம், இது பாருங்க, இது சின்னதா இருக்கு.
100 கிராம் 80 கிராம் 90 கிராம்.
அதை எடுக்கிறாரு சூப்பரா அவரு. அவர் சூப்பரா எடுக்கிறாருன்றான். அடியில கை விட்டு. இதோ ஒண்ணு பாருங்க, இதோ ஒண்ணு கருப்பு கோடு போட்டது ஒண்ணு, வேற இது ஒண்ணு.
இல்லை, இது எல்லாமே தான்.
ஓ, இதெல்லாம் 500 ரூபா. அது இது என்ன அப்படி ஒரு சுவையா இருக்குமா?
அது
எக்ஸ்போர்ட் குவாலிட்டியா? எந்த ஊருக்கு போகும்?
கூட்டு கொள்ளைதானே வீணாக்கி விட்டுறாது. ஒரு கிலோக்கு எல்லாமே வீணாக்கிறது.
அவ்வளவுதான் இருக்கு போல இருக்கு.
இதெல்லாம் அள்ளிப்பட்டா
அங்க ஒண்ணு இருந்தது டைகர் ஏரா. அங்க வாங்க, கலந்து வாங்கிப்போம்.
இதுல என்ன வேணும்?
வாங்க, எடை போட்டு வாங்கலாம்.
இல்ல போதும்.
இல்ல அது 1 கிலோ நிக்குமா என்னன்னு தெரியலையே.
அது
ஒண்ணு ரெண்டு எடுங்களேன். அதை எடுங்க, அதுதான் இப்ப சூப்பர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டியா இருக்கும் போல இருக்கு. எந்த ஊருக்கு நான் போகுது?
அது எங்க கம்பெனி அவங்க எங்க எடுத்து அனுப்புறாங்க?
அவங்களுக்கு தான் தெரியும். கம்பெனிக்கு கொடுத்துருவீங்க. எடுத்துட்டு வர்றாரு பாருங்க சாமி.
இது 1100 ரூபா கம்பெனில எடுக்கிறாங்க. போதும் போதும்.
அவங்க 1 கிலோ தான் கேட்குறாங்க.
போடுங்க, நான் பார்த்து வாங்கிக்கிறேன். எடுத்துட்டு வாங்க. தேடுறாங்க என்ன ஏதாவது இருக்கான்னு.
சரி, அது இருக்குதான்னு பார்த்தேன்.
சரி வாங்க வாங்க, எடை போடுவோம்.
இந்த அந்த சின்ன யாரெல்லாம் கையில வச்சிருக்கு தம்பி, அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. தீபாக்கு காரு இந்த சின்ன வேணும் உனக்கு.
அது வேணாம், இதுதான் எடுத்துட்டு வந்தாச்சுங்க அத்தை. போட்டு கொடுங்க எனக்கு.
அது என்ன?
இதுல போடுங்க இடையில.
போடுறேன்.
ஐயா அது சின்னதெல்லாம் எனக்கு வேண்டாம், பெருசு மட்டும் போடுங்க. அது பெருசா இருக்கு பாருங்க, அது மாதிரி போடுங்க.
இதெல்லாம் 1200 ஆச்சா?
1000 ரூபான்னு சொன்னாங்களே உங்க அக்கா.
1100 ரூபா கம்பெனிக்கா போடுறது.
சரி 1000 போடுங்களா, அதை போடுங்க. எடை எத்தனை நிக்குதுன்னு பார்க்கலாம், அப்பதானே எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும், எப்படி வாங்கலாமா என்னன்னு.
கம்பெனிக்கு 1000.
அந்த பெருசே போடுங்க, எனக்கு சின்னதே வேண்டாம்.
இதெல்லாம் போடுறது, இதெல்லாம் போட மாட்டான்.
ஆஹா, அந்த பெருசு ஒண்ணு நான் சொன்னேன்ல, அதே மாதிரியே எனக்கு போடுங்க.
அதே மாதிரி ஆயிட்டு
அதே மாதிரியே பொறுக்கி எப்படி வரும்?
அதான் காசு கொடுத்துட்றோமே, 1200 ரூபா ஒரு கிலோ நீங்க சொன்ன ரேட்டுக்கு கொடுத்துட்றோமே.
நான் எடுத்து வை, 1 கிலோக்கு மேலே தான் வருமா?
எடை போடுங்க, எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம். காமிங்க, இங்க வந்து காமிங்க. எப்படி ஒரு கிலோ நிக்குதான்னு பார்ப்போம்.
ஒரு கிலோ இது 4-5 தான்
அதிகமா இருக்கும். வைங்க.
கொடுக்கலன்னு சொல்ல அதுக்கு அது ஏன் ஆகுது? அதுக்கு
அது எத்தனை வருதுன்னு கேக்குது. ஒரு 7 மீனுக்கு 7 மீனுக்கு தான் வரும். வை எடுத்து வை.
நான் இது சிறாக்கு எப்படி இருக்கு?
தெராஸ் நான் வந்ததும் எனக்கு போட்டுட்டே இருக்கணும்ங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கு.
அப்படி இல்லை, அரை கிலோ தானே காட்டுது. இல்லை
இல்ல இல்ல, இது வருதே, என்ன ஒரு கிலோக்கு காமிக்குது.
வேற எடுத்து வேற
இருங்க இருங்க, இதுக்கு பதிலா அதை இதை போடுங்க.
எடுத்துட்டு போக மாட்டாங்க.
இங்க பாருங்க, கரெக்டா தான் இருக்கு அத்த.
இல்லை இல்லை, அந்த மைனஸ்
இல்லை
அப்படியா?
பாருங்க.
சரி, ஜீரோல வைங்க.
போய்
இதோடய வைக்கிறீங்க.
அதோடய வைக்க மாட்டேன்.
ம் வெயிட் 60 கிராம் கம்மியா காமிக்குதுல்ல.
ஆ போட்டேன் பாரு.
எத்தனை பீஸ் இருக்குது ஒரு கிலோக்கு? 3, 6, 9, 10, 11 இருக்கா? இதுக்கு பதிலா அந்த கோடு போட்டது போடுங்களா? அது பெருசு பெருசு எடுங்க.
பெருசு அது ஒண்ணு வேணும்.
கீழே இருக்குதே நிறையா.
இந்த ரெண்டை கொடுத்துட்டு இது
இது கேட்குறேன், இதை கேட்குறேன். வெயிட்டா இருந்தா சின்னதை எடுத்துருங்க. இது இருக்குல்ல, இதை எடுத்துடலாம். இருங்க இருங்க, அது வைங்க, குறைஞ்சிச்சு. இந்த
50 50.
50 கிராம் தானே அது அதிகமாகுது. எவ்வளோ நாளா வாங்குறேன். இதெல்லாம் பாருங்க, சின்னதா இருக்கு.
அப்புறம் ஒத்தாப்புல கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஒத்தாப்புல இருக்கு.
1 கிலோவுக்கு தான் எடுத்து வைப்பாங்க.
60 கிராம் தான் அதிகமா இருக்கு. ஏதாவது மாத்திடலாமா? கரெக்டா ஒரு கிலோக்கு
வேணாம் வேணாம்
வேணாம் வேணாம், நீ எடுத்து.
எடுத்துக்கவா? சரி, எவ்வளவு கொடுக்கணும்?
வேணாம். 1200 தான்.
1200 ரூபா தான்.
அந்த கம்பெனியில் இருக்கிறாங்க இல்லை.
இத்தனை வருஷத்துல இங்க வந்து இதை வாங்கி சாப்பிடவே இல்லை.
6
ம்
இது உயிர் நான் இதுவும் வைக்கல
10 நாள் தான் இருக்கு. ஒரு
ம்
ஒன்றும் வைக்கல.
கணக்குக்கு ஒரு 600 கிராம் கணக்கு தான் வரும்.
100 கிராம் கணக்கு தான் வருது.
இதெல்லாம் வந்து 200 வரும். இதெல்லாம்
ம் ம் போட்டுருங்க.
இதெல்லாம் 200 கிராம்.
2, 4, 6.
அதனால அது
இல்லை இல்லை, இப்போ எடை போட்டு தானே போட்டீங்க.
அதுக்கு நான் சொல்லல.
ஆ போடுங்க.
உனக்கு வெயிட் எப்படின்னு காட்டுறீங்களா?
அடி 8 11 இறா இருக்கு.
அதுக்கு 11 இறால் தான் ஆகுது.
எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஏறா வாங்கியாச்சு.
போட்டியா?
அத்தை கிட்ட காசு கொடுத்துடலாமா?
கார் அவர் வாங்கிட்டாங்க. அது இங்க வந்து.
1200 ரூபா. இந்தாங்க அத்தை, இந்தாங்கம்மா.
இந்த அள்ளிட்டு நம்ம இந்த பெட்டியில இருந்தா தான் நான் வாங்கி வச்சு சாப்பிட்டு விற்கிறது.
ஓகேவா? ஆமா, அவங்க போட்டு உங்களுது இல்லையா?
கோச்சுக்கு வந்தா மருமக.
ஓஹோ. பழவேற்காடுல 1000 ரூபாய்க்கு கிடைக்கும். இவங்க போட்ல இருந்து எடுத்துட்டு வந்து பண்றதுனால 1200 ரூபா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இதோட மீசெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி யாராவது வாங்கும்போது இது தலையை அப்படியே ஃபுல்லாத்தி கிள்ளி போட்டுட்டு வெறும் சதையை மட்டும் சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி சமைக்கவே கூடாது. பெரிய கத்தி வச்சு தலையை இதோட கட் பண்ணிட்டு இந்த தலைக்குள்ள இருக்கிறதையும் சேர்த்து கிரில் பண்ணி ரோஸ்ட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும். இதோட தோல் பாருங்களேன் எப்படி இருக்கு. இதுக்கு ஒரு விலை, அதே இப்படி இருந்தா அதுக்கு ஒரு விலை. இது பாருங்க ரொம்ப சின்ன இறா, ஃப்ரீயா போட்டது. இதுக்கும் இதுக்கும் சைஸ் வித்தியாசம் பாருங்களேன். எங்க பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் இதுக்கு இந்த ரேட். இது வந்து 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் போகுது. ஸோ இப்போ போட் வந்து மழை பனி அந்த மாதிரி இருக்கிறதுனால சரியா போக மாட்டேங்குது. அதனால தான் இவ்வளோ ரேட். அப்படியே சாப்பிடலாம்.